அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுடைய உற்சவரானது வருட வருடம் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ராஜகுளம்ன்ற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய குளத்தில் போய் திருமஞ்சனமானது நடைபெற்று 6 மணிக்கு மேலே தெப்ப குளத்தில் 3 முறை வரதராஜ பெருமாள் உலா வந்துட்டு மீண்டும் தன்னுடைய சன்னதிக்கு திரும்பி வரக்கூடிய காட்சியை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேற எந்த பெருமாளும் இவ்வளவு தூரம் பயணம் செய்து சென்று திருமஞ்சனத்தை செய்யறது கிடையாது. வரதராஜர் மட்டும்தான் ஆண்டுதோறும் தென்னேரி, இங்கேருந்து 22 கிலோமீட்டரில் இருக்கிற தென்னேரி, அதே போல் சென்னை, இந்த எல்லாரையும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் நேரடியாக சென்று மக்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. திருமஞ்சனம் என்ற சொல்லிற்கு மூலவரான திருமாலினுடைய திருமேனிக்கு நறுமண எண்ணெய் பூசுவதை கூறப்படுகிறது. மெய் அஞ்சனம் என்றால் உடம்புக்கு எண்ணெய் பூசுவது. திருமெய் அஞ்சனம் அதை தான் இப்போ நாளடைவில் திருமஞ்சனம்னு அழைக்கப்படுது. திரு என்றால் பெருமாள் என்று பொருள். பெருமாளினுடைய மெய்யானது அவருடைய உடலை குறிக்கிறது. அஞ்சனம் என்றால் எண்ணெய். திருமாலினுடைய உடலுக்கு எண்ணெயை பூசி அவருக்கு அதுக்கப்புறம் நீராடுவதை தான் திருமஞ்சனம்னு வைணவத்தில் அழைக்கிறாங்க. இதுவே சைவ சமயத்தில் திருநீராடல் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நல்ல நாளில் இந்த மாதிரி பெருமாளானவர் எங்கே எழுந்தருளுகிறாரோ அங்கே திருமஞ்சனமானது நடைபெற்று அதுக்கப்புறமா அவர் வீதி உலா வருவது தான் சிறப்பு. இந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த காட்சியெல்லாம் நாம் பார்ப்பதற்கு நம்ம ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த பெருமாளுடைய தோற்றத்தை பாருங்கள். முழுவதுமாக முடிஞ்சிடுச்சு. அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு அழகாக அலங்காரம் பண்ணி தெப்பத்துக்கு பெருமாளானவர் எழுந்தருள போகிறார். திருவிழாவாகவே அந்த ஊரில் நடக்குது. ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுறாங்க. ரொம்ப அற்புதமான காட்சி. ஏன் அத்திவரதர் முகத்தில் இந்த மாதிரி தழும்புகள் இருக்குன்றத ஏற்கனவே நான் வரதராஜ பெருமாள் கோவில் வரலாற்றில் சொல்லியிருக்கேன். அவர் யாகத்தில் இருந்து எழுந்தருளியதுனால அவர் முகமானது இந்த மாதிரி கொஞ்சம் எரிஞ்ச மாதிரி காட்சியளிக்கும். காண கண்கோடி வேண்டும் பெருமாளுடைய இந்த காட்சியை பார்ப்பதற்கு.
6 மணிக்கு மேலே பெருமாளானவர் தெப்பத்தில் எழுந்தருளி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. நீங்கள் அந்த காட்சியை பார்த்து இந்த வீடியோவின் மூலமாக இறைவனுடைய அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.